திரைப்படங்களில் நடித்து வந்த பசுபதி மீண்டும் நாடகத்தில் நடிக்கிறார். பொன்னியின் செல்வன் நாடகத்தில் நடிப்பதால் சினிமா படப்பிடிப்புகளை 3 மாதத்திற்கு தள்ளி வைத்துள்ளார் பசுபதி. அஜித் நடிப்பில் உருவாகும் படத்திற்கு தலைப்பு வைக்கக்கூட நேரமில்லை - கௌதம் மேனன் விளக்கம். ரஜினியின் லிங்கா, விஜயின் கத்தி, விஷாலின் பூஜை ஆகிய படங்கள் தீபாவளிக்கு வெளியிட திட்டம். கார்த்தி லட்சுமி மேனன் நடிப்பில் உருவாகும் கொம்பன் படப்பிடிப்பு ஜூன் 18ல் துவங்குகிறது. விஜய் நடிக்கும் கத்தி படத்தின் போஸ்டர்கள் டிஜிட்டல் முறையில் வெளியாகிறது. அனிருத் தன் ட்விட்டர் பக்கத்தில் தகவல். உத்தம வில்லன் படம் வெளியாகி 2 மாதங்களுக்கு பின் விஸ்வரூபம் 2 வெளியாகும் - கமலஹாசன் தகவல். தன் வீட்டில் வேலை செய்பவர்களுக்கு புதிய வீடுகள் அடுத்த மாதம் அன்பளிப்பாக தருகிறார் அஜித். இயக்குனர் மணிரத்னம் பெயரில் ட்விட்டர் போலி கணக்கு. மணிரத்னத்தின் மனைவி சுஹாசினி விளக்கம். தங்களது படப்பிடிப்புக்காக ஒரே ஸ்டுடியோவில் ஷாருக் கான், சல்மான் கான், பிரியங்கா சோப்ரா ஆகியோர் பங்கேற்ற போதும் ஒருவரை ஒருவர் சந்திக்கவில்லை. ஹாலிவுட் இயக்குனர் பிரெட் ரெட்னருக்கு பிடித்த நடிகர் ஷாருக் கான். ஹெர்குலிஸ் படத்தின் பிரத்யேக காட்சிகளை காண ஷாருக் கானுக்கு அழைப்பு. மலையாள படம் த்ரிஷமின் தெலுங்கு ரீமேக்கில் வெங்கடேஷ்க்கு ஜோடியாக நடிக்கிறார் மீனா. நடிகையாக இருந்து எம்பியான குத்து ரம்யா தேர்தல் தோல்வியை அடுத்து ஆன்மீகத்திற்கு மாறியுள்ளார். இயக்குனர் விஜய் அமலா பால் திருமணம் இன்று சென்னையில் நடந்தது. மும்பையில் நாளை நடக்க இருக்கும் AR ரஹ்மானின் இசை நிகழ்ச்சியில் கரீனா கபூர், கரிஷ்மா கபூர் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். கலிபோர்னியாவில் பேட்மேன் கண்காட்சி. பேட்மேன் உபகரணங்கள், ஆடைகள் கண்காட்சிக்கு வைக்கப்பட உள்ளன. கண்காட்சி இம்மாதம் இறுதியில் துவங்க உள்ளது. தான் நடித்துள்ள யூத் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் போஸ்டரை வெளியிட்டார் அமிதாப். பாடகி கெல்லி ரவுலண்ட் தான் கர்ப்பமாக இருப்பதாக இன்ஸ்டாகிராம் மூலம் தெரிவித்துள்ளார். அமித் சாத் பிறந்தநாள் விழா படப்பிடிப்பில் இருந்ததால் காலம் தாழ்த்தி நடத்த திட்டம். ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வில்லனாக நடிக்க யாரும் என்னை அணுகவில்லை - கெவின் ஸ்பேசி விளக்கம். ஜார்ஜ் குளூனியும் அமல் அலாமுதீனும் விரைவில் திருமணம் செய்ய முடிவு. திருமணம் இத்தாலியில் நடைபெறும் என்று கூறப்படுகிறது.